விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகத்தம்பட்டி தங்கள் அணிவீரர்களுக்கு இது முதல் அழைப்பாகும். முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. இது உங்களுக்கு முதல் அழைப்பாகும்.
லைன் நம்பர் புரியல. ஏய், இன்னொரு லைன் நம்பர் இருக்குடா. லைன் நம்பர் எங்க? ஏய், இருப்பா. ஏய், இப்படி உட்கார்றா தம்பி. ஏய், அங்க உள்ள இருக்கணும், ஓடணும். ஏய், சீப்பு யாரா சேர் ஒன்று எடுத்து கொடுப்பேன். கோச் யாருன்னு கேட்குறேன். பாய் பாடு தம்பி. அபிஷியல்.
Inamkulathur third raid. Out open raid out point Oothukuzhi. Raid out point Inamkulathur. Wait பண்ணு தம்பி. ரைட். லைவ் நேமு குரூப்பில் கேட்டிருக்காங்க.
ம் ம் Manavai Sports போடுங்க.
ஆ என்ன பேர் போட்டேன்? Manavai Sports.
ம். அது அவங்களுக்குள்ள அடுத்த மேட்ச் அவன் போட்டு போட்டோம்.
யாரும் லைவ் போடல, அதனால ஒன்றும் குரூப்பில் டைப் பண்ணி போட்டு.
ம் ம்.
பாயிண்ட் ஊத்துக்குழி. வெயிட் பண்ண, வெளில போங்க தம்பி. ரைட். பாயிண்ட் ஊத்துக்குழி.
Time out Inamkulathur. Point Oothukuzhi.
முதல் லீக் ஊத்துக்குளி நான்கு, இனாம்குளத்தூர் மூன்று. ஒரு புள்ளி கூடுதலாக ஊத்துக்குளி. முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. தங்கள் அணி வீரர்களுக்கு இது இரண்டாவது அழைப்பாகும். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது லீக் போட்டியில் ஆட வேண்டிய விருதாப்பட்டி அருவங்காலப்பட்டி ஏ தங்கள் அணி வீரர்களுக்கு இது முதல் அழைப்பாகும். இரண்டாவது லீக் போட்டியில் ஆட வேண்டிய விருதாப்பட்டி அதனை எதிர்த்து அருவங்காலப்பட்டி ஏ. மூன்றாவது லீக் போட்டியில் ஆட வேண்டிய பிசி கிளப் தவுட்டுப்பட்டி அண்ணா கல்லடை. நான்காவது லீக் போட்டியில் ஆட வேண்டிய அதிரடி பாய் சரளப்பட்டி டவுன் கிளப் மணப்பாறை. அறிவித்த நான்கு அணி வீரர்களும் தங்கள் அணி வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எட்டு அணியை தயாராகிக்கணும். நான்கு போட்டிக்கு அறிவிச்சிருக்கோம். எட்டு டீம் ரெடி ஆகிக்கோங்க. மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துடணும். எந்த ஒரு காலதாமதமும் செய்ய வேண்டாம், உடனே உள்ள வந்துருங்க.
Self out bye. சரி.
வெயிட் ரைட். ஸ்கோர் என்ன?
அஞ்சு ஆறு இருந்தாலும் கேட்டுக்கோங்க.
அஞ்சு அஞ்சா?
ம் கரெக்ட்.
ஏழுக்கு அஞ்சு. காலில் கால் போட்டு அஞ்சு.
அவங்க ஏழு, இவங்க அஞ்சு.
இனாம்குளத்தூர் ஏழு, ஊத்துக்குளி ஐந்து. இரண்டு புள்ளி கூடுதலாக இனாம்குளத்தூர்.
ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லு. ஸ்கோர் எட்டு ஏழு.
முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகருத்தம்பட்டி. இது உங்களுக்கு இறுதி அழைப்பாகும். முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு Manapparai Vignesh brothers Palakaruthampatti. Brother Uthukuli எட்டு, இனாம்குளத்தூர் ஏழு.
டேய் தம்பி, கால் உள்ள
எட்டுக்கு எட்டு. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
தூக்கல பாத்துட்டு தான் இருக்கான். ரைட். ரைட் அவுட்டே கொடுக்கூடாது.
ஒன்பதுக்கு ஒன்பது இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். முதல் லீக் போட்டியில்
பனியனாங்குளத்தூர்
இனாம்குளத்தூர் பத்து, ஊத்துக்குளி ஒன்பது. ஒரு புள்ளி கூடுதலாக இனாம்குளத்தூர். இதனைத் தொடர்ந்து முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி.
Balaji two point.
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. முடிஞ்சது உள்ள வந்தாங்க. இந்த மேட்ச் முடிஞ்சவனு உள்ள வந்துடணும். இது உங்களுக்கு இறுதி அழைப்பாகும். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது லீக் போட்டியில் ஆட வேண்டிய விருதாப்பட்டி அருவாங்காலப்பட்டி ஏ ரெடியாக பிரதர். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. பதினொன்றுக்கு பத்து, ஊத்துக்குளி பதினொன்று, இனாம்குளத்தூர் பத்து.
Time out.
முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் மணவை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி.
டேய் ஒண்ணுதான் தம்பி.
Right.
ஒண்ணுதான் கத்துனாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஏ லிமிட் தம்பி, இரு பாரு தம்பி, பாடு பாடு தம்பி தம்பி வித்தின் ஃபைவ் செகண்ட் ஒன்லி.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிட போட்டி.
ஆமா தம்பி, இந்த தம்பி ரெடி, நானும் பேர் ரெடி. Timer. Last five minutes more. Two point. Number eight pass out. Eight and four. Right. Point ஊத்துக்குளி wait பண்ணு தம்பி, போடுங்க. One plus three point. All removable. Right. Last five minutes.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிட போட்டி. போட்டி முடியிடும் தருவாயில் உள்ளது.
போட்டி முடிவடையும் தருவாயில் உள்ளது. முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. அண்ணா ரெடி ஆகிக்கங்க, பக்கத்துல வந்துருங்கண்ணா. இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துடணும். முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி.
Last three.
கடைசி மூன்று நிமிட போட்டி. ஊத்துக்குளி இருபது, ஊத்துக்குளி இருபத்தி ஒன்று, இனாம்குளத்தூர் பனிரெண்டு. இருபத்தி ஒன்றுக்கு பனிரெண்டு புள்ளிகள் கூடுதலாக ஊத்துக்குளி. இப்போட்டி முடிவிடும் தருவாயில் உள்ளது. முதல் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. ரெண்டு டீம் பக்கத்துல வந்துருங்க பிரதர். இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துடணும். கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க பிரதர். அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. கடைசி இரண்டு நிமிட போட்டி. போட்டி முடிவடைய கடைசி இரண்டு நிமிட போட்டி. அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி.
Two point wait பண்ணு தம்பி.
பிரதர் பக்கத்துல வந்துருங்க பிரதர். மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துடணும் brother.
One plus three point all removable. Wait, wait. Right. Last minute of play. கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிட போட்டி. போட்டி முடிவடைய கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் வர வேண்டிய அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. உள்ள வாங்க பிரதர்.
Time out.
Only one point.
இதை உள்ள வாங்க பிரதர். அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. இதை பக்கத்துல வந்து பிரதர் மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க பிரதர். இந்த மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க பிரதர்.
எத்தனை ரைடுண்ணா? எத்தனை ரைடு? ஒரு நிமிஷம் சொல்லியாச்சு.
அருண் ராஜேந்திரன் நினைவு மணப்பாறை விக்னேஷ் பிரதர்ஸ் பாலகர்த்தம்பட்டி. உள்ள வாங்க பிரதர், மேட்ச் முடிஞ்சிச்சு.
தம்பி, இங்க வா, இங்க வா, இங்க வா தம்பி. லைன் ஃபார்ம் பண்ணு ஃபர்ஸ்ட். அங்க லைன் ஃபார்ம் கரெக்டா இல்ல.
இந்த மேட்ச் முடிஞ்சு.